வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Maid I Hired Recently is Mysterious அனிமேயோட episode three தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா, பூச்சாமா நீங்க என்ன பண்றீங்க, எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஸ்கூலுக்கு தான், வேற எங்க போவாங்க அப்படின்னோடனே, ஸ்கூலுக்கா, நீங்களே எப்படி தனியா போவீங்க, நானும் வரேனே, நான் எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், நீ என் கூட வரலாம் தேவையில்லை, ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகவும் வேணாம் வரவும் வேணாம், நானே வந்துக்குவேன், பத்திரமா போயிடுவீங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் போயிடுவேன், நீ வீட்டை இருந்து ஒழுங்கா பார்த்துக்கோ, இல்லை அது வந்து நான் சொல்றதை நீ கேப்பியா மாட்டியா, வீட்டை இருந்து பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ கொஞ்ச நேரத்துல திரும்பியா ஓடி வந்துட்டு, பூச்சாமா இருங்க இருங்க, உங்க கையில என்ன இப்படி இருக்கு, ஐயோ ஷூலாம் வேற பாருங்களேன், இந்த மாதிரி தூசியா இருக்கு, தலை கூட கலைஞ்சிருக்கு, இந்த மாதிரி கை கூட கலைஞ்சிருக்கு அப்படின்னோடனே, பூச்சாமா ஏன் என்னை பார்த்துட்டே இருக்கீங்க, என்னை பார்த்து மயங்கி ஸ்கூலுக்கு போக வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் இல்லை, நம்ம ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்கு, ஏன்னா எங்கள் அப்பா அம்மா இப்படி தான் நடந்துக்குவாங்க, ரொம்ப லவ்வி லவ்வியா அப்படின்னோடனே, ஓ நீங்கள் உங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுங்கல்ல, முதல்ல நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னோடனே, சரி சரி நான் கிளம்புறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஸ்கூலில் அப்போ ஒரு பெரிய கார் வந்து நிற்கும். அங்கேருந்து ஒரு பொண்ணு இறங்கணுன்னு, ஃபியூஜி சாக்கி நான் உள்ளே போயிட்டு வரேன் நீ போ அப்படின்னோடனே, எங்லேடி பார்த்து போங்க அப்படின்னா, இதுதான் எங்லேடியா இத்தினூண்டா இருக்குது இது. உடனே முன்னாடி யூரி போகிறத பார்த்துரும். ஓ யூரியோட அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கல்ல, ஃபியூஜி சாக்கி கூட சொன்னான், பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுவான்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். பார்த்தா அந்த பக்கம் என்ன தெரியுமா நினச்சிக்கிட்டு இருக்கும், இந்த லிலித்து கிட்ட காலையில எத்தனை வாட்டி சொல்லிட்டு வந்தேன், அது வேற சோகமா வேற இருந்துச்சு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க போதோ அப்படின்னு லிலித்தை பத்தி கவலைப்பட்டு பட்டுக்கிட்டே நடந்து போயிட்டு இருப்பான். கிளாஸ்க்குள்ள போனோன்னே எல்லாரும் அவனையே ஒரு மாதிரி பார்த்துட்டு, கேள்விப்பட்டீங்களா நம்ம யூரியோட அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்களாம், ஆமா அவன் எப்படி வாழ்றான், அவனுக்கு காசுல எங்க இருந்து கிடைச்சிது, முதல்ல ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இருக்கா அவன்கிட்ட அப்படிங்கிற மாதிரி பாவம் எல்லாம் அவன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கோங்க. இந்த யங் லேடி இருக்குல்ல, அது என்ன பண்ணும்னா, நம்ம யூரி கிட்ட பேசணுமே பாவம், ஒரு வாட்டி அவங்க அப்பா அம்மா கூட அங்கே வந்திருந்தப்ப நான் ரொம்ப ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தேன், ஆனா கூட அவன் என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டே இருந்தான், ரொம்ப நல்ல பையன், அவனை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு, நம்ம இப்போ அவனுக்கு எந்த ஹெல்ப்னாலும் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். சரி நம்ம போயிட்டு அவன்கிட்ட எப்படியாவது பேசணும், ஆ பேசியே ஆகணும் அப்படின்னு எந்திரிச்சு பேச போகும். பார்த்தா அதுக்குள்ள அவங்க மிஸ் வந்துட்டு எல்லாரும் போய் அவங்கவுங்க சீட்ல உட்காருங்கப்பா அப்படின்னோடனே, ச்சே சுத்தம் நம்மளால ஒண்ணுமே பேச முடியாத அவன்கிட்ட. அடுத்து இந்த லிலித் வந்து தரைக்கு வாய் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன் பயங்கரமா அழுதுரும், அந்த அளவுக்கு தொட தொடன்னு தொடச்சிக்கிட்டு இருப்பா. உடனே அடுத்தே பூச்சாம்மா ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாரு, ஏன்னா அவர் நம்பவே இல்லையோ, அப்ப அவர் நம்புறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும், ம் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அடுத்து லஞ்ச் பீரியட்ல எல்லாரும் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீ எங்க போன சம்மர் வெக்கேஷனுக்கு, நீ எங்க போன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கோங்க. அந்த யங் லேடி இருக்குல்ல, எப்படியோ தைரியம் வந்து யூரி நீ எங்க போன அப்படின்னு கேட்கறதுக்குள்ள அவன் எந்திரிச்சு சாப்பிட்டு போயிடுவான். இந்த பிள்ளை கேட்கறதுக்குள்ள அவன் வீட்டுக்கே போயிடுவான் போல இருக்கு. அடுத்து இந்த லிலித் வந்துட்டு ஆ இன்னைக்கு ஹாம்பர்கரு சாலடு சூப்பு எல்லாம் செஞ்சிடணும். ஆ அப்படியே போய் போச்சாமாவையும் கூட்டிட்டு வந்துடலாம். என்ன இருந்தாலும் போச்சாமா என்னை திட்ட தான் செய்வார், இருந்தாலும் பரவாயில்ல மெய்டா என்னோட டியூட்டி இதுதானே அப்படின்னு போகும். அப்போ வந்து இந்த ஃபியூஜி காசி இருக்கும்ல, அது வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது மூணு மணிக்கு வந்து பியானோ கிளாஸ் இருக்குது, அஞ்சு மணிக்கு இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது, போய் நம்ம சுகாசாவை கூப்பிட்டு வந்துடணும். சுகாசா தான் அந்த யங் லேடி போல இருக்கு. ஸ்கூல் முடிஞ்சிடும், எல்லாரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப யூரியும் சபா நானே தனியா நடந்து போகணுமா? ம் நடந்து போய் தானே ஆகணும், போவோம் அப்படிம்போது இந்த மெய்டு அழகா இருக்கால, யாரு மெய்டா இருக்கும் அப்படின்னோடனே இவன் கண்ணை எடுத்து பாப்பான். பார்த்தா நம்ம லிலித் தான் நிற்கும். இவளை வரவே நான் தானே சொன்னேன், எதுக்கு இங்க வந்து தொலைகிறானே தரல. பின்னாடி வந்து இந்த சுகாசா நடந்து வந்துட்டு சுகாசாவுக்கு இப்பதான் தைரியம் வந்திருக்கு, நான் போய் யூரி கிட்ட இப்ப பேசியே ஆகிறேன் பாரு எப்படி பேசுறேன்னு. யூரி அப்படின்னு கூப்பிட போகும்போது பார்த்தா அவன் நான் உன்னை வராதன்னு தானே சொன்னேன், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ நான் போச்சாமா நான் உங்களை தான் கூப்பிட்டு போக வந்திருக்கேன். என்னது இது, மெய்டெல்லாம் வந்து வேலையை விட்டு நிறுத்திட்டான்லாம் தான் சொன்னாங்க, இந்த மெய்டு இருக்கா அப்படின்னு அந்த பக்கமா ஒளிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கோம். இதுதான் யங் லேடி பண்ற வேலையா? போச்சாமா நான் இங்க வந்திருக்கும் போது சுத்தி உள்ளவங்களாம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை பார்த்து ஒரு மாதிரி பேசுவாங்க, அதனால நீங்க வெக்கப்படுறீங்க தானே? என்னது ரிலேஷன்ஷிப்பா? இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னவா இருக்கும்? அதெல்லாம் ஒரு கருமமும் கிடையாது. உன்னை பார்த்து எல்லாரும் உன் அழகுல மயங்கிடுவாங்க, நீ வேற அழகா இருக்கியா, அதனாலதான் மத்தவங்க உன்னை பார்க்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. என்னது அவன் வந்து அவன் அழகை வேற ப்ரைஸ் பண்றான். ஓ மெய்டுக்கும் மாஸ்டருக்கும் உள்ள லவ்வா இது, சூப்பர் சூப்பர் அப்படின்னு நினைக்கும். இது பிஞ்சிலேயே பழுத்தது போல இருக்குது இது. பூச்சாமா காலையில நடந்ததுக்கு சாரி, நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். வெக்கேஷன் லீவில் அப்ப நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கணும்னு தானே நீங்க நினைக்கிறீங்க? என்னது தனியாவா? ஐயோ ஐயோ எரோட்டிக்கா இருக்கும் போல இருக்கே. மாஸ்டர் மெய்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? ஆ அவளுக்கு வேற வயசு கேப் வேற இருக்கு, இது வேற இல்லீகல் வேற, சூப்பரா இருக்கே, அதனாலதான் லவ் அப்படியே பேர்ன் ஆகுது போல இருக்கு. பைத்தியம் பைத்தியம். ஆமா ஆமா கிளாஸ்ல கூட நான் உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கூட நான் உன்னை பிரியக்கூடாது, எப்ப பாரு நான் உன் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன். இவன் எதுக்கு சொல்றான்னு வேற தரல. இந்த பக்கத்துல ஒண்ணு அப்படியே வானத்திலேயே பறக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என் ஹார்ட்டெல்லாம் படப்படன்னு அடிச்சுக்குது, உனக்கு ஏன் பிள்ளை அடிச்சுக்குது? யூரியோட கண்ணு இப்பன்னு இல்லை எப்பயுமே ஒரே மாதிரி ஃப்ராங்கா இருக்கும். அதுவும் என்னை பார்க்கும்போதும் சரி, இப்போ வந்து அந்த மெய்டை பார்க்கும்போது வித்தியாசமா இருக்குது. என்ன வித்தியாசமா இருக்குன்னு எனக்கு புரியலை. உடனே இவங்க ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு கேட்கவே நல்லா இருக்கு, நான் இன்னும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒட்டு கேட்கறது எப்படி சொல்லுது பாரு. பின்னால இருந்து ஃபுஜிகாஷி வந்துருச்சு. சுகாசா எவ்வளோ நேரமா கார் வெயிட் பண்ணுது, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே அது அது வந்து அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, அங்க பாரு அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பாத்துக்கிட்டு இருக்கோங்க. உடனே லிலித் அவங்கள பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்துட்டு நீ எங்கேயோ உன்னை பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபுஜிகாஷி சொல்லும்போது ஆ நான் தான் நான் தான் அது ஆ நீங்க சுகாசா தானே, நீங்க போச்சாமாவை நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், இனிமேலும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னோடனே ஆ ஆ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போயிடுவான். இந்த பக்கம் அவங்க பாக்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்காளா, உன் அவுட்ஃபிட் கூட அழகா இருக்கு, பேசாம நீயும் அந்த மாதிரி ட்ரெஸ் அப்படின்னோடனே நம்மளுக்கு கார் வெயிட் பண்ணுது, வா சீக்கிரமா போகலாம் அப்படி எங்லேடி அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவான். பூச்சாமா இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சு அப்படின்னோடனே ம் நல்லா போச்சு, அதுவும் நீ செஞ்ச பாரு சூப்பரா இருந்துச்சு சாப்பாடு, உன்ன மாதிரி யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு அளந்து விட்டுட்டு இருப்பான். வீட்டுக்கு போனா இந்த பிள்ளைக்கு துடைக்கிற வேலை மட்டும் தான் தெரியும் போல இருக்கு, தொடச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆ டின்னருக்கு வேற செய்யணும், நான் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடும். இவன் வீட்டுக்குள்ள வந்தோடனே எங்க போயிட்டா இவ, லிலித்தே லிலித்தே அப்படின்னு போய் எல்லா கதவையும் திறந்து திறந்து பாப்பான். ஏ லிலித்தே என்கிட்ட விளையாடலாம் முடியாது, ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கியா, ஒழுங்கா வெளியில வா, நான் பயந்தெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னோடனே அவன் வெளியிலே வரமாட்டா. ஓ ஷாப்பிங் போயிட்டாளா, அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு, நம்ம தனியா நம்ம டைமை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸு சிப்ஸுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவன் பாட்டுக்கு ஒரு புக்கை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த லிலித்து க்ரோசரி ஷாப்பிங் போயிட்டு ஆ இந்த சீசன் வேற ஆட்டம் சீசன், என்ன சமைக்கலாம், பம்கின்னு லோட்டஸு மஷ்ரூம் வேற காசு கூட இருக்குமே, ஆ சாரி ஃபிஷ்ஷு சமைக்கலாம், நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒவ்வொரு கடையாக போய் கேட்கும். பார்த்தா ஐயோ சாரி ஃபிஷ் இப்போதாம்மா முடிஞ்சிச்சே, இல்லையே சீக்கிரம் சீக்கிரமா விற்று போயிடுது அப்படின்னோடனே சரி நான் பக்கத்து கடையில் போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு பக்கத்து கடைக்கு போவா. அங்கேயும் போனால் சாரி ஃபிஷ் இருக்காது, எல்லா கடையிலையும் தீந்து போச்சுமா அப்படின்னோடனே ச்சே இப்போ என்ன பண்ணுறது, வேற ஏதாவது தான் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னோடனே இல்லை இல்லை நான் வந்து போச்சாமாவுக்காக நல்ல நல்ல டிஷ்ஷாக சமைக்கணும், பக்கத்து டவுனுக்கு போய் வாங்குவோம் அப்படின்னு அதுக்காக பக்கத்து டவுனுக்கு போயிடுவான். இந்த போச்சாமாவும் எல்லாத்தையும் விளையாண்டு முடிச்சுட்டு என்னாச்சு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இந்த லிலித்து பிள்ளை ஏன் இன்னும் வராம இருக்கு? அங்க லிலித்தும் ஐயோ நம்ம லேட் ஆயிடுச்சே சீக்கிரமா போகணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இங்க மறுபடியும் யூரி வந்துட்டு ஐயோ என்னாச்சு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, எப்பயுமே நோட் விட்டுட்டு போவா தானே எங்க போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விட்டுட்டு போலையே அப்படின்னு ஃபோன் பண்ணி பாப்பா. பார்த்தா ஃபோனையும் வீட்டிலே விட்டுட்டு போயிருப்பா. என்னாச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். பார்த்தா இங்க லிலித்து அப்பாடா ஒரு வழியா சாரி ஃபிஷ் வாங்கிட்டோம், இன்னைக்கு போய் நல்ல சாப்பாடா சமைச்சு கொடுக்கணும் நம்ம போச்சாமாவுக்கு, ஐயோ லேட் ஆயிடுச்சே பேசாம ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஃபோனை தேடுவா. ஐயோ வீட்லயே வச்சுட்டு வந்துட்டோமா. டிக்கு டிக்கு டிக்குன்னு மணிக்கூண்ட்ல இருந்து சவுண்டு வந்துகிட்டு இருக்கும். பார்த்தா சடனா ஒரு சவுண்டு, என்னாச்சு ஒரு லிலித் வந்துட்டாளா அப்படின்னு வெளியில போய் பார்ப்பா. பார்த்தா இந்த பூனை தான். ச்சு நீயா, இந்த லிலித் ஏன் இன்னும் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது லிலித்தும் ஷிஃப்ட் எல்லாம் லேட் ஆயிட்டு இருக்கு, ட்ரெயினே கிடைக்கல அப்படின்னு பக்கத்துல பேசிட்டு இருப்பாங்க. இங்க ஃபுஜிகாஷியும் இந்த யங் லேடிக்கு வேற வேலையே இல்ல, காமிக்ஸ் வாங்க சொல்லிக்கிட்டே இருக்கு என்ன அப்படிங்கும்போது லிலிதாவை பாத்துருவான். இங்க யூரியும் ஆ அந்த அவளே வந்தா அவளே போயிட்டா, அந்த அயாஷியான மெய்டி இல்லாம இருக்கிறதே நல்லதான் அப்படின்னு நான் கூட அயாஷி டைலாக மறந்துட்டானோன்னு நினைச்சேன், நல்ல வேலை ஞாபகப்படுத்திக்கிட்டான். அடுத்து இந்த ஃபுஜிகாஷியும் நம்ம லிலித்தை கூட்டிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ ஃபியூஜிகாஷியும் ஆமா நீ பக்கத்து டவுன்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை பொருள் வாங்க தான் போயிருந்தேன், பொருளை பக்கத்து ஷாப்லயே வாங்க வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு பக்கத்து டவுன் போனேன் அப்படின்னோடனே, இல்லை நான் கேட்குற பொருள் கிடைக்கல அதனால தான் போனேன் அப்படின்னோடனே, சரி நீ இங்கே எப்போ வந்த? போன மாதம் தான் இங்கே வந்தது, ஓகே தானே உனக்கு? ம் ஓகே தான். அவன் இறக்கி விட்டோன்னா உள்ள வேகமாக ஓடி வந்துட்டு போச்சாமா போச்சாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன் கண்டுக்காம அப்படியே குனிஞ்சே இருப்பான். போச்சாமா அப்படின்னோடனே பார்த்தா அழுதுட்டு இருப்பான். நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, நீ எனக்கு ஏதோ சாபம் கொடுத்துட்டு தானே, நீ போனதுக்கு அப்புறம் நான் எவ்வளோ லோன்லியா ஃபீல் பண்றேன்னு உனக்கு தெரியுதா? இதுக்கு முன்னாடி இந்த மேன்ஷன் இருட்டா இருக்கும், எவ்வளோ பெருசா இருக்கும், அப்பெல்லாம் நான் ஒரு நாள் கூட இந்த மாதிரி ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், நீ ஒருவேளை வராமலே போயிட்டீன்னா நான் எப்படி வாழுவேன் சொல்லு அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிடுவான். ஐயோ இவளுக்கு நீக்கு வெக்க வெக்கமா வருதே அப்படின்னு நினைச்சு பாப்பான். அடுத்தே போச்சாமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இங்க வாங்க, நீங்க எவ்வளோ நல்ல ஆள் தெரியுமா, நான் இல்லைனா கூட இந்த மேன்ஷனை உங்களால நல்லா பார்த்துக்க முடியும், என்னோட மாஸ்டர் எவ்வளோ நல்ல போச்சாமா தெரியுமா அப்படின்னு அவனை கொஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்படியா அப்படின்னோடனே, ஆமா ஆனா இனிமேல் அடுத்த வாட்டி எதுவும் சொல்லாம இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது, என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னோடனே, ம் கண்டிப்பா அடுத்த வாட்டி நான் சொல்லாம போகவே மாட்டேன் அப்படின்னோடனே பக்கத்துல அந்த பூனையும் மியாவ் மியாவ் அப்படின்னு சொல்லும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.